அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருகென வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாம் நலமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நானும் ரொம்ப நலமாக இருக்கின்றேன். இன்றைக்கு ஏன் இந்த அலங்காரத்தோட வந்திருக்கேன்னா ஒரு காரணத்தோட தான். இப்போ ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பேசுறதுக்கு வந்திருக்கேன். என்னன்னா கூவாகம் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசுறதுக்கு. நான் பேசினா தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் சும்மா வீடியோ அப்லோட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா பார்க்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்காக பேசணும்னு வந்திருக்கேன். இந்த ட்ரெஸ் ஏற்கனவே ஒரு தடவை போட்டேன். என்னோட 100,000 ஃபாலோவர்ஸ்க்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் திருப்பி போடுறேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த லுக் ஏன் பண்ணேன்னா, அந்த ஹீரா மண்டின்னு இப்போ ஏதோ ஒரு வெப் சீரிஸ் வந்திருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு அந்த வெப் சீரிஸ். ஸோ நிறைய பேர் என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டாங்க, அந்த வெப் சீரிஸோட ஏதாவது ஒரு ரீக்ரியேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி. எனக்கு ஹிந்தி தெரியாது, ரொம்ப கவலைப்படுறேன் ஹிந்தி ஒழுங்காக படிக்கலைன்னு. சின்ன வயசில் படிச்சிருந்துருக்கலாம், ஸ்கூலில் ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சு. பட் நான் அங்கே இன்ட்ரெஸ்ட் காட்டல. இப்போ ரொம்ப கவலைப்படுறேன். பட் எனிவேஸ் தெரிஞ்சதை வச்சு ஏதோ சமாளித்து ஒரு 2-3 ரீக்ரியேஷன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தான் இந்த லுக்கு. ஸோ நான் நினச்சேன் இந்த லுக்கே அப்படியே மெயின்டைன் பண்ணி நம்ம விலாகையும் பண்ணிட்டோம்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு விலாகை பண்ணிட்டேன். இது பார்ட் 1 பார்ட் 2ன்னு போட போகிறேன். இதுதான் என்னோட பிளான். பழையபடி அப்படி போட்டால் தான் என்னால் மூவ் பண்ணி வர முடியும். இது வரைக்கும் நான் போட்ட வீடியோக்கெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க. ஏன்னா அதுக்குள்ளே என்னோட நிறைய உழைப்புகள் இருக்குது. Never mind. இப்போ என்னோட கதையை சொல்லணும்னா, கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழா, அதை பற்றி நான் நிறைய விளாக்ஸ் போட்டிருக்கேன். இப்போ திருப்பி இந்த விளாக் போடுறேன். ரொம்ப நாள் ஆசை எனக்கு போகணும்னு, சின்ன வயசுலேருந்தே ஆசை தான். அதுக்கப்புறம் 2 தடவை போக வாய்ப்பு கிடைச்சு, 2016 2017. அதுக்கப்புறம் எனக்கு அமையலை, மோரோவா இன்ட்ரெஸ்ட்டும் போயிடுச்சு அந்த வெயிலில் போய் அலையணுமான்னு. பட் எனக்கும் கூவாகத்துக்கும் ஒரு நெருங்கிய ஒரு உறவு இருக்குது. என்ன உறவுனா, கூவாகம் தான் என்னை ரொம்ப ஃபேமஸ் ஆக்கி விட்டுச்சு, வேர்ல்ட் ஃபேமஸ் ஆக்குச்சு. இன்னைக்கு நான் அந்த இடத்துல உட்காந்து உங்க முன்னாடி பேசுறதுக்கான அந்த கூவாகத்து மண் தான். ஸோ எமோஷ்னலி கனெக்ட் ஆகிட்டேன், சென்டிமெண்டலி கனெக்ட் ஆகிட்டேன் அந்த மண்ணோட. அதால தான் இந்த வருஷம் போகணும்னு போனேன். ஒவ்வொரு வருஷம் போகணும்னு பிளான் பண்ணுவேன். படிக்கும்போது காசு இருக்குல்ல கையில், காசு வந்த பிறகு எனக்கு டைம் ஒழுங்காக அமையல. ஏன்னா எக்ஸாம் சரியாக அந்த டைம் வரும், அப்படி இப்படி இடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த வருஷம் எனக்கு எல்லாம் அமைஞ்சு கை கூடி வந்துருச்சு. ஸோ 7 வருஷத்துக்கு அப்புறம் கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலுக்கு போனேன். எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் சென்னை போய் இறங்கிட்டு முன்னாடியே நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் எல்லாமே. சித்திர பௌர்ணமி டேட்டை கூட எனக்கு வந்து விழுப்புரத்தில் இருக்க ஒரு பெரியவங்க, ஒரு குரு ஒருத்தங்க தான் எனக்கு செக் பண்ணி பார்த்து சொன்னாங்க. அதை வச்சு என்னோட டிக்கெட்டை புக் பண்ணி கரெக்டாக எல்லா டைமுக்கு அமைஞ்சிருச்சு. நான் போட்ட மாதிரியே, பிளான் போட்ட மாதிரியே இங்கேருந்து கிளம்பி ஒரு வியாழக்கிழமை வேலையை முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை ஃப்ளைட் எடுத்தேன். தூங்காமல் ஃப்ளைட் எடுத்தேன். இங்கேருந்து தூங்காமல் இங்கேருந்து ஏர்போர்ட் போய் ஏர்போர்ட்லேருந்து திருப்பி ஃப்ளைட் எடுத்து ஃப்ளைட்டில் தான் தூங்கினேன் நான். தூங்கி ரொம்ப டயர்டாக இருந்துச்சு எனக்கு.
தூக்கமே இல்லாமல் போய் சென்னையில் இறங்கினேன். ஒரு ஃப்ரைடே நைட்டு சாட்டர்டே மார்னிங் போய் சென்னையில் இறங்கினேன். இறங்கிட்டு அங்கே ஹோட்டலில் தங்கியிருந்தேன். தங்கியிருந்துட்டு என்னோட குட்டி பாப்பா அஜிதா இருக்கால, அவள் வந்திருந்தா. ஸோ அவளோட நான் அந்த நைட் இருந்துட்டு காலையில் நானும் அவளும் வந்து நிறைய இன்டர்வியூஸ் இருந்துச்சு எனக்கு சென்னையில். முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சிருந்த இன்டர்வியூஸ்லாம் டக்கு டக்கு டக்குன்னு ஒன் பை ஒன்னாக அந்த இன்டர்வியூஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூவாகத்துக்கு நான் பெருசாக எந்த ஷாப்பிங்கும் பண்ணலை. என் பையன் ஒருத்தன் இருக்கான், பவித்ரன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவன் தான் எனக்கு கொஞ்சம் ப்ளவுஸ் தைக்கிற வேலை அதெல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணி கொடுப்பான். ஸோ பையன் இருக்கிற உதவி எனக்கு ஒரு பெரிய உதவி. அவன் எனக்கு ப்ளவுஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டான். அவனுக்கு என்னோட எல்லாமே தெரியும். ஸோ அவன் எனக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துருவான். ஸோ பையன் எனக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தபடியாக புடவை நான் இங்கேருந்து கொண்டு வந்தேன். அது ஒரு சென்டிமெண்ட்டான புடவை. அந்த புடவை வாங்கி கொடுத்தவங்க இறந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் அந்த புடவை இந்த வருஷம் கட்டுவோம், கட்டிட்டு வெள்ளை புடவை கட்டுவோன்ற மாதிரி யோசித்தேன். அப்போ சரி ஓகேன்ட்டு அந்த புடவையும் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் நான் வந்து தாலி அறுப்பு கட்டின புடவை வந்து ஒரு செக்குடு செக்குடு புடவை. அது எனக்கு என்னோட ஃப்ரெண்ட் மீனா, முத்து மீனா எனக்கு கிஃப்ட் கொடுத்தா, மதுரைக்காரி. ஸோ அவள் எனக்கு கிஃப்டாக கொடுத்தது விஸ்வாசம் படத்து நயன்தாரா புடவை. அதை தான் அடுத்த நாள் கட்டுவனால எனக்கு மைண்டில் தோணுச்சு அடுத்த நாள் அது கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும், ஏன்னா அந்த வெயிலுக்கும் சுமங்கலி லுக்குக்கும் அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நயன்தாரா லுக் தான் பிளான் பண்ணேன். ஸோ இந்த ரெண்டு லுக்கும் அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துலேயும் ஒரு சென்டிமெண்ட் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வெள்ளை புடவை ரேண்டமாக போய் சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினேன். வாங்கிட்டு இவ்வளோதாங்க, இதுதான் என்னோட என்டையர் பிளானிங்கே. ஜுவல்லரி வந்து நான் மொதல் நாள் போட்டிருந்த ஜுவல்ஸ் வந்து எனக்கு ஒரு இதுக்கு கிடைச்சிச்சு, என்ன சொல்லுவாங்க, கொலாபரேஷனில் ஜாஸ் ஜுவல்லரிஸ்லேருந்து கிடச்சிச்சு. இன்ஸ்டாகிராமில் இருப்பாங்க ஜாஸ்ன்னு சொல்லி, அவங்கக்கிட்ட தான் கிடைச்சிது. ரொம்ப அழகான ஜுவல்லரிஸுங்க. எனக்கு கொலாபரேஷனில் கிடைச்சாலும் சும்மா செம்மையாக இருந்துச்சு. அது போட்டுட்டு நான் அந்த தாலிக்கட்டுக்கு போகும்போது thank you very much Jazz. அங்கே தான் நான் நேரடியாக போய் எடுத்துகிட்டு வந்தேன் அதை. ஸோ இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணது நஜ்மா, என் பொண்ணு தான். So thank you Najma for the help. அதுக்கப்புறம் என்ன சொல்லணும், அதான் இதெல்லாம் தான் என்னோட என்டையர் அந்த ப்ரிப்பரேஷனுக்கான ஒரு இது. ஸோ மொதல் நாள் வந்து சண்டே மிஸ் கூவாகம், சென்னையில் இருக்கக்கூடிய தலைவிகள் எல்லாம் எடுத்து நடத்தின மிஸ் கூவாகம் இருந்தது. அதுக்கு எனக்கு போக முடியாம போயிடுச்சு. எனக்கு சென்னையிலே நிறைய வேலை இருந்தது. சென்னையில் வந்து நான் பிரமீளா அம்மாவை மீட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அம்மாவை மீட் பண்ணிட்டு நாங்கள் சீதாம்மா வீட்டுக்கு லஞ்சுக்கு போயிருந்தோம். ஸோ அதால் எனக்கு இங்கே அங்கே போக முடியல. அந்த நாள் அங்கேயே ரிலாக்ஸாக இருந்துட்டு சண்டே நைட்டு அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணேன். சென்னையில் தான் இருந்தேன் சண்டே நைட்டு. அப்போ எனக்கு வந்து எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் அக்கா ஷானுன்னு ஒருத்தங்க இருக்காங்க, வேறு யாரும் இல்லை, ரஜினி அம்மான்னு இன்டர்வியூலாம் கொடுப்பாங்களா, அவங்களோட பொண்ணு தான். எனக்கு அக்கா வந்து ரொம்ப வருஷமாவே தெரியும், 15 வருஷத்துக்கு மேலே தெரியும் எனக்கு அக்காவை. அம்மாவே எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். ஸோ அக்கா வந்து, அக்கா பொண்ணு தான் ஷாம்ஷி. அப்போ ஷாம்ஷி வந்து வின் பண்ணிட்டான் அந்த அன்னைக்கு நைட். அதுக்கு முதல் நாள் வரைக்கும் கூட நான் ஷாம்ஷிக்கு விஷ் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாம் நல்லபடியாக வரும், நீ வின் பண்ணுவேன். நான் போன வருஷமே அவ வின் பண்ணுவான்னு நினைச்சேன். ஸோ இந்த வருஷம் அவ வின் பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வீடியோ கால் பண்ணி பேசினா, நான் வின் பண்ணிட்டேம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த அந்த தருணத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன். அது எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆனால் நான் போக இருந்தது வந்து தமிழகத்து திருநங்கைகள் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய அடுத்த மிஸ் கூவாகம். ஸோ ரெண்டு நடக்குது, ஒன்று சென்னையோடது, இன்னொன்று தமிழக திருநங்கைகளோடது. ஸோ எப்போவுமே சென்னை மிஸ் கூவாகம் ரொம்ப சின்னதாக நடக்கும். நான் சின்னதாக நடக்கும் போல நம்ம அவசர அவசரமாக ஓட வேணாம்னு சொல்லிட்டு நான் ரிலாக்ஸாக வரலான்றது. எனக்கு இவ்வளோ பெருசாக நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் போயிருப்பேன் சண்டே. பட் எனிவேஸ் மண்டே வந்து நான் போனேன் கூவாகத்துக்கு. பிரமிளா அம்மா வந்து one of the chief guest, அங்கே முக்கியமான விருந்தினராக, என்னையும் முக்கியமான விருந்தினராக மேடை ஏற்றினாங்க. அதற்கு முழுக்க முழுக்க என்னை வரவேற்றது வந்து சுபிக்ஷா அம்மா தான். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி குரு, ரொம்ப நன்றி. அவங்க தான் என்னை வந்து வரவேற்றிருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு பக்கம் ஒரு சந்தோஷம், ஏன்னா எல்லாருமே நம்மளை அங்கீகரித்தாலும் என் இனம் என்னை அங்கீகரிக்கும் போது ஒரு தனிப்பட்ட சந்தோஷம் கிடைக்கும். மோரோவர் எனக்கு நான் சொன்ன மாதிரி கூவாகம் என்னோட இதயத்தோட நெருங்கிய ஒரு திருவிழாவாக ஆனதால சரி ஓகே நான் பிரமிளா அம்மாவையும் கூட்டிக்கிட்டு, அவங்க ஆசைப்பட்டு வந்தாங்க, சரி கூட்டிக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு மத்தியானம் போல் கிளம்பணும். நான் என் ஆத்திச்சேலா பிரமிளா அம்மா எல்லாரும் கிளம்பினோம் காரில். கிளம்பிட்டு கூவாகம் வந்தோம். ஒரு ஹோட்டலில் செக்இன் பண்ணோம். ரொம்ப நல்ல ஹோட்டல், ரொம்ப க்ளீனாக நல்லா இருந்தது. ஸோ ஹோட்டலில் செக்இன் பண்ணிட்டு வந்து டைமே போகலை, டக்கு டக்கு டக்குன்னு ஓடு, டைம் இல்லாத அளவுக்கு எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. நாங்கள் வரவே ஒரு எத்தனை மணிக்கு வந்தோம், ஒரு 4 மணி ஆயிடுச்சு. அப்போ எங்களுக்கு இந்த பக்கம் கேமரா டீம் மெட்ரோ மெயில் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பார்க்க போகிற எல்லா காணொலியும் மெட்ரோ மெயில் சேனல் இருக்கக்கூடிய ajith தும் வேணுவும் தான் எங்களுக்கு எடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அது அவங்க சேனலுக்கும் யூஸ் பண்ணாங்க, பட் எனக்கும் கொடுத்துருக்காங்க யூஸ் பண்ண சொல்லி. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மெட்ரோ மெயில் சேனலுக்கு. ஸோ அவங்க தான் வந்து இந்த இடத்துல எங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் டக்கு டக்குன்னு போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆக வேண்டியதாக போயிடுச்சு. நான் வந்து ஒரு லெஹங்கா போடலான்னு முடிவெடுத்திருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ அந்த லெஹங்காவை நான் அந்த அன்னைக்கு போட்டேன். போட்டுட்டு பிரமிளா அம்மாவை ரெடி பண்ணிவிட்டு, அப்போ தான் நீங்கள் பார்த்த அந்த இன்டர்வியூ இருக்குல்ல, பிரமிளா அம்மாவோட எடுத்த இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ அப்போ தான் நாங்கள் டக்கு டக்குன்னு எடுத்து அவசர அவசரமாக எடுத்துட்டு ஒரு 2-3 ஃபோட்டோஸும் எடுத்துட்டு அங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் டிரைவருக்கு எங்கள் ஓட்டுநரோடு நாங்கள் வந்து கூவாகம் மிஸ் கூவாகம் நடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போனோம். நாங்கள் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம், நிகழ்ச்சி கொஞ்சம் முன்னாடியே தொடங்கிருச்சு. அப்போ நாங்கள் போகும்போது எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ நாங்கள் அந்த மேடை வழியாக ஏறி மேலே போனோம். மேலே போகும்போது எல்லா பெரியவங்களும் இருந்தாங்க.
எனக்கு
ஆமா, அப்படியே பேக்ல போயிடுங்க.
பிரியா நாயக் அவர்களே,
திண்டுக்கலா?
இல்ல இல்ல
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பத்திரிகையாளர்களே, திருநங்கைகளே, சகோதர சகோதரிகளே,
எம்மா
நான் வரேன், ஏதாவது தெரியுமா?
அனைவருக்கும்
தெரியுமா, அவங்க தான் போட்டாங்களே. இது என்ன பழம்பெரும் நடிகை பிரமீளா அரங்கேற்றம் பிரமீளா வராங்கன்னு போட்டாச்சு.
சொல்லாதீங்கப்பா, சொல்லாதீங்க.
சீதாமாக்கு போட்டாச்சு.
குறிப்பா இந்த திருநங்கைகள் நிகழ்ச்சி
சீதா
விழுப்புரத்துல ஆண்டுதோறும் நடைபெறுகிற ஒரு
போட்டோ.
ஓகே, இங்கதான்
இங்க கூட பார்த்தேன் நான்.
இல்ல போலாம், பின்னாடி போலாம்.
நம்முடைய மோகனாம்பாள் நாயக் இந்த அம்மா உட்காந்துக்கிறாங்க பாருங்க. அவங்க வயசை பார்த்தா எவ்வளவு இருக்குன்னு தோணுது.
80.
யார்
அவங்களுக்கு என்ன வயசுன்னு நான் கேட்டேன் பக்கத்துல, 88 வயசுங்க.
கொஞ்சம் தள்ளி இங்க பார்க் பண்ணியாங்க.
அந்த பொறுப்புக்கு என்கிறதை என்னுடைய பாடிட்டாங்க. அதெல்லாம் அவர்கள் இளம் வயதிலேயே சாதித்து சமாச்சாரத்தை படிக்க வேண்டும். இதெல்லாம் இந்த சொன்ன கீர்த்தனா ஆடு வளர்க்கிற கட்சிக்கு உதவியாக திருநங்கை எல்லாம் ஃப்ரீயா படிக்கலாம்னு சொன்ன போனேன். நான் கொடுத்தது இல்லைங்க. எல்லாம் தமிழக முதலமைச்சர் சமூக நீதி காவலராக இருக்கிற தளபதி அவர்கள் சொல்லி என் துறையின் மூலமாக கொடுக்கப்பட்டது. தளபதியை பொறுத்த வரையில் இங்க சொன்னாங்க கலைஞர் தான். நேற்றைக்கு கூட நான் சொன்னேன், திருநங்கையல் என்று பெயர் சூட்டியவர். எப்படி எப்படியோ இருந்த பெயரையெல்லாம் ஒரு நாகரிகத்தோடு திருநங்கையல் என்று அறிவித்து அந்த திருநங்கைகளுக்காக இந்தியாவிலேயே ஒரு நலவாரியத்தை அமைத்ததும் இந்த தமிழ்நாடு தான், திராவிட முன்னேற்ற கழகம்.
நான் வந்து மேடைக்கு வலதுபுறமாக எனக்கு ஒரு இடம் கிடைச்சிச்சு. அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தேன். உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு உணர்வாக இருந்தது. என்னன்னா வந்து எனக்கு முன்னாடி அவ்வளோ திருநங்கை தலைவிகள் எல்லாம் எனக்கு முன்னாடி உட்கார்ந்துருந்தாங்க. அந்த பக்கம் நான் இந்த பக்கம் ஒரு கெஸ்டோட கெஸ்டாக உட்கார்ந்துருந்தேன். ஸோ ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அதே நேரத்தில் எப்பவுமே நான் அந்த நிகழ்வை வந்து கீழே இருந்து ஒரு விருந்தினராக பார்த்துருக்கிறேன். மேடையில் ஒரு முக்கியமான ஒரு சீஃப் கெஸ்டாக வந்து பார்க்கறது ஒரு தனி சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தது. ப்ளஸ் எனக்கு அந்த உச்சக்கட்ட சந்தோஷம் வந்து என் பக்கத்துல பிரமிளா அம்மா உட்கார்ந்துருந்ததும் அவங்களோட பயணிச்சதும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தனிப்பட்ட சந்தோஷமா இருந்தது. அப்போ அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் கீழே நிறைய பொண்ணுங்க பின்னாடி இருந்தாங்க. அப்ப ஒவ்வொரு பொண்ணுங்களும் என்ன கை கட்டி கை கட்டி எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு கை காட்டிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் நிறைய ஒரு கேள்விக்குறியோட தான் போயிருந்தேன். எப்படி மக்கள் இருப்பாங்க, எப்படி நான் ஏற்றுக்கொள்ளப்படுவேன் அப்படின்ற ஒரு இதுல போயிருந்தேன். ஏன்னா 7 வருஷத்துக்கு அப்புறம் நான் போறேன். இவ்வளோ பாசத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எங்க மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்லமா தான் அன்பை கொடுப்பாங்க. அப்ப புழிஞ்சு தள்ளிட்டாங்க அன்பை. சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் அவ்வளோ அன்பு. எனக்கு அந்த இவ்வளோ அன்பை சம்பாரிச்சிருக்கேன்றது எனக்கு ஒரு ரொம்ப தனிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா சில நேரங்கள்ல நமக்கு அங்கீகாரம் இல்லாம நம்ம போயிட்டு இருப்போம், நடமாடிட்டு இருப்போம். அப்ப நான் யோசிப்பேன், என்னடா நம்ம இவ்வளவு பண்றோம், என்ன நமக்கான அங்கீகாரம் இல்லையே இல்லைன்னா இதுதான் எனக்கு அங்கீகாரம்.
ஹாய், என் பேர் நிரஞ்சனா. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். கூவாகம் நான் 7 வருஷமாக வந்துட்டு இருக்கேன். நான் last year miss Koovagam title win பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் வந்து நான் கிளாசிக்கல் டான்ஸ் ஆட போகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக எங்கள் மம்மி வந்திருக்காங்க, தனுஜாமா வந்திருக்காங்க. அவங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து எப்படி சொல்றதுன்னா, எல்ஜிபிடி கம்யூனிட்டிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாம ஆண் பெண் எல்லாருக்குமே சப்போர்ட்டிவாக சோசியல் மீடியாவில் வீடியோ போடுறாங்க.
ஒவ்வொரு பொண்ணும் அந்த மிஸ் கூவாகத்துல பங்கெடுக்க போற ஒவ்வொரு பொண்ணும் ஹாய்மா ஹாய்மா எப்படி இருக்கீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், தூரத்துல இருந்து கை காட்டினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அதுக்கப்புறம் அங்க அந்த நிகழ்வுல உட்கார்ந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பொண்ணு நடந்து போயிட்டு இருந்தாங்க. நடந்து போயிட்டு இருந்தது பிறகு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்னை வந்து பெரியவங்க கூப்பிட்டாங்க, வாமா பேசணும். அப்ப நான் பேச போனேன். பேச போகணும்னா அப்படியே மேடையிலேருந்து இறங்க வேண்டிய வாய்ப்பு வந்தது எனக்கு. அது வரைக்கும் மேடையிலே உட்கார்ந்துருந்தேன். எனக்கு ஒரு இடத்துல ரொம்ப நேரம் உட்கார முடியாது, நான் கொஞ்சம் துடுதுடுப்பான ஒரு ஆள். அப்ப அப்பாடா இப்பதான் சான்ஸ் கிடைச்சது, மேடையிலேருந்து இறங்கினேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்புன்னு சொல்லலாம். மேடையிலேருந்து இறங்கணுன்னே ஒவ்வொரு திருநங்கை என்னை கட்டி பிடிச்சி கட்டி தழுவி, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவங்க அன்பை தெரிவிச்சாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
வாழ்த்துக்கள் சகோதரி. சகோதரி அவர்கள் வந்து எப்பவுமே கூவாகத்துல கடந்த 30 வருஷமா ஆடிட்டு இருக்காங்க. அவங்களோட வயசும் வந்து 35 தான் ஆகுதுங்க. 30 வருஷமா ஆடுறவங்க ஏஜ் 35. சகோதரி ஒரு சில வார்த்தைகள்.
அது கூட எனக்கு வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். டக்கு டக்குன்னு ஒன் பேக் ஒன் மைக்கு என் வாய்க்கிட்ட வந்து நின்றுச்சு. ஒவ்வொரு சேனல்ல இருந்தும் இன்டர்வியூ கேட்டு வந்தாங்க. இன்டர்வியூ கேட்கறது எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த வெக்கைக்கு அப்படியே வேர்த்து வேர்த்து ஊத்த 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 ஒவ்வொருத்தங்களுக்கும் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டே இருந்தேன். டக் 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 நிறைய சேனல்ஸ் அங்கே வந்திருந்தாங்க. ஒரு பக்கம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எங்க மக்களோட நிகழ்வு ஒரு நல்ல தமிழகம் முழுவதும் ஒரு திருவிழாவாக கொண்டாடப்பட்டு ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டு நடக்குதுன்னும் போது அது ஒரு தனி சந்தோஷம் தான் எனக்கு. ஸோ அதுவும் சில சில கட்டங்கள் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் இங்கே வந்து உங்களுக்கு நான் எங்கெங்கே போட முடியுமோ அப்போ கட் பண்ணி கட் பண்ணி உள்ளே போட்டுறேன். சரியா, நீங்கள் பார்த்துருங்க. அப்போ இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருந்தேன். கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்தேன். லைஃப் வந்து டக் டக் டக்குன்னு மாறுறது ஒரு ஆச்சரியமா இருந்தது. 7 வருஷத்துக்கு முன்னாடி மொதல் இன்டர்வியூ கொடுத்தேன். இப்போ வந்து எத்தனையாவது இன்டர்வியூ கொடுக்கணும்னு எனக்கே தெரியல, அவ்வளோ இன்டர்வியூஸ் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. இன்டர்வியூஸ் எல்லாத்தையும் விட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது என் மக்களை நான் சந்திச்சது. என் மக்கள் என்னை பார்க்கும்போது அவங்க அடையிற சந்தோஷம், நான் அவங்கள பார்க்கும்போது அடைஞ்ச சந்தோஷம், எனக்கு அதுதான் ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. அதுவும் இளைய தலைமுறைகளை பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த இப்ப இருக்கிற பொண்ணுங்க ரொம்ப அழகா இருக்காங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்காங்க. யாரு யாருன்னு எனக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகா இருக்காங்க. அவ்வளோ நல்லா ட்ரெஸ் பண்றாங்க, நல்ல பழக்க வழக்கம் இருக்கு.
ரொம்ப தங்கமான பிள்ளைங்க. அதுல ஒரு சில பிள்ளைங்க என்கிட்ட வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து, நீங்க எப்பவுமே நேர்மையா இருப்பீங்க மம்மி, இந்த பக்கம் சாய மாட்டீங்க அந்த பக்கம், அதெல்லாம் ரொம்ப எனக்கு டச்சிங்கா இருந்தது. அது எனக்கு ரொம்ப ரொம்ப, அதான் சொல்றேனே, இது வந்து எனக்கு விருது, என் மக்கள்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச விருது. இது இளம் பிள்ளைகள் கொடுத்த ஒரு விருது. மூத்தவங்க எல்லாம் என்னை கட்டி தழுவி உம்மா அம்மா அம்மா உம்மா தான், எல்லா பெரியவங்களும் எனக்கு உம்மா தான் கொடுத்தாங்க. அது எனக்கு ஒரு தனிப்பட்ட சந்தோஷம். அது முடிந்த பிறகு அன்னைக்கு வந்து கடைசி அந்த ஒரு பொண்ணுக்கு, ரியான்னு நினைக்கிறேன், மருத்துவத்துறையில இருக்க ஒரு பொண்ணுக்கு தான் விருது கிடைச்சு. ரொம்ப நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு தங்கமான பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு விருது கிடைச்சிச்சு. சில பொண்ணுங்க மனசு கஷ்டப்பட்டாங்க, இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ நாங்கள் இது பண்ணி எங்களுக்கு வந்து விருது கிடைக்கலன்னு கவலைப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, வெற்றி உங்களை வேற விதமா தேடி வரும்னு கவலைப்படாதீங்கன்னு நான் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தேன். நட்சத்ரா மற்றும் அனன்யா ரெண்டு பேரும், அப்ப ரெண்டு பேரும் கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஸோ அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அங்கே அந்த நிகழ்வு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. கடைசியாக அந்த நிகழ்வு நான் ஆடிட்டு இருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டு இன்ஸ்டாகிராமில். விழுப்புரம் சிட்டின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் சேனல் இருக்கு, அவங்க தான் அதை எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்ல வைரலாக இருந்தது அதெல்லாம். அது முடிச்ச பிறகு எனக்கு ஒரு பாட்டி முறையில் இருக்க எல்லார்ட்டையும் நான் போய் பேசிட்டு இருக்கும்போது அப்போ பிரமிளா அம்மாவையும் நான் காட்ட வந்தேன். கூட்டம் கூடிடுச்சு மேடையில். பிரமிளா அம்மா அப்படியே காட்டிட்டு வரும்போது எனக்கு சத்தியமா தெரியாது கூட்டம் ரொம்ப ஓவர் ஆயிடும்னு சொல்லிட்டு நான் அப்போ காரை தேடி போகும்போது மேடையில நிறைய பையங்க ஏறிட்டாங்க. எனக்கு அப்பதான் எனக்கு தெரியுது விழுப்புரம் ஆண்கள்கிட்ட நான் எவ்வளவு போய் சேர்ந்திருக்கேன்னு. அக்கா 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 அக்கான்னு சொல்லி துரத்திட்டு வந்துட்டாங்க. மேடை ஃபுல்லா நிரம்பிடுச்சு அந்த அளவுக்கு இது. நல்ல வேளை ஒரு பெரிய மூத்த திருநங்கை ஒருத்தவங்க தான் டக்குன்னு வந்தாங்க. வந்து பிரமிளா அம்மாவை கையை பிடிச்சிட்டு கார் வரைக்கும் கொண்டு போனாங்க. அது மிகப்பெரிய உதவியா இருந்தது. எனக்கு என்ன பயம்னா ஏதாவது ஆயிடுமோன்னு. இப்ப எனக்கு இதானாலும் கூட நான் இது பண்ணிடுவேன், ஒரு கூட என்ன நம்பி வந்தவங்களை நான் பத்திரமா அனுப்பணுன்ற அந்த பயத்துல இருந்து அது மூத்த திருநங்கை ஒருத்தவங்க தான் எனக்கு அந்த மிகப்பெரிய உதவியை செஞ்சாங்க. அசீனா நாயக்கம்மா தான் எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க. அந்த குரு தான் டக்குன்னு வந்து எங்களை கார்ல ஏத்துற வரைக்கும் உதவி பண்ணாங்க. கூட்டம் உண்மையா ரொம்ப கூடி போச்சு. எங்க டிரைவரும் ரொம்ப நல்லவர், எங்க ஓட்டுநரும் நல்ல நல்ல கவனமா இருந்து, விஜயன் அண்ணா கவனமா இருந்து எங்களை ஏத்திட்டு பத்திரமா, நான் கார்ல என்னன்னு குடிச்சிட்டு போதையெல்லாம் தட்டு தட்டுன்னு தட்டிட்டு தான் நினைச்சேன், கார் கண்ணெல்லாம் உடைய போகுதுன்னு நினைச்சேன். பத்திரமா கூட்டிட்டு வந்து ஹோட்டலுக்கு வந்து விட்டுட்டாரு. நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் எங்க அக்கா எல்லாம் பார்க்க போயிட்டு நான் தான் டைம்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லாரையும் போய் பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தேன். அன்னைக்கு நைட் அப்படியே போயிடுச்சு.
என்னங்க, கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கா? இன்னும் சுவாரஸ்யமான கதை இருக்கு, அதை நீங்க அடுத்த பகுதியில பார்க்கலாம். நன்றி.